kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எதிர்க்கட்சி தலைவர் திரு rahul gandhi அவர்கள் narendra modi அவர்களுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதம் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, டெண்டரின் காரணமாக மீனவர்களுக்கும் கடல்வாழ் உயிர் உயிரிகளுக்கும் அந்த கடல்சார் சுற்றுப்புற சூழலுக்கும் என்ன பாதிப்பு இருக்குது, இதனால் ஏற்படக்கூடிய விளைவு என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு விரிவாக அவர் எழுதியிருப்பார். அது என்னன்னு நம்ம பார்ப்போம். இப்போது இந்த முதல்ல அவர் குறிப்பிடுவது என்னன்னா, இந்த கடல்சார் சுரங்க டெண்டர் என்பது எந்த ஒரு ஆலோசனையும் இல்லாமல், மீனவர்களிடமும் எந்த ஒரு ஆலோசனையும் இல்லாமல் தன்னிச்சையாக வந்து எடுக்கப்பட்ட முடிவு அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவர் குறிப்பிடுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, இதன் விளைவாக இந்த டெண்டர் எந்தெந்த எங்கள் ஒரு பதிமூணு தொகுதியில் வந்து பிரிச்சிருக்காங்க. அதில் வந்து கேரளா, குஜராத், அந்தமான் நிக்கோபார் போன்ற இடங்கள்லாம் வந்து போன்ற கடல்லாம் வந்து இடம்பெறுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் இதெல்லாம் குறிப்பாக முக்கியமாக கடல்வாழ் உயிரினங்கள், அப்புறம் பல்லுயிர் பெருக்கம் அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய இடமாவே இருக்கு. அப்போ இதனால இந்த இடங்களெல்லாம் இந்த சுரங்கம் அமைப்பதன் மூலமாக மொத் ஒட்டுமொத்த கடல்வாழ் உயிரினங்களுக்கும் அந்த கடல் சுற்றுப்புற சூழலும் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இது மட்டும் இல்லாம இந்த மீனவர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பாக வந்து தொடர்ச்சியா வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, தொடர்ச்சியா வந்து போராடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான். இப்போ இந்த திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புங்கிறது மிக பெருசு. அதாவது ஏற்படக்கூடிய பாதிப்பு மிக பெருசுன்னா அவங்களோட ஒட்டுமொத்த வாழ்வாதாரமும் அதுல வந்து அழிஞ்சிருது அப்படிங்கிறது தான். ஏன்னா மீனவர்கள் வந்து அவங்களோட பொருளாதாரம் அப்படிங்கிறது கடலை சார்ந்ததா இருக்கு, அவங்களோட வாழ்வாதாரங்கிறது கடலை சார்ந்ததா இருக்கு, அவங்களோட முதலீடுங்கிறதே கடல் தான். அப்போ இந்த கடலை வந்து ஒட்டுமொத்தமா டெண்டருக்கு விடுறது, சுரங்க டெண்டருக்கு விடுறதுங்கிறது அவங்கள ஒட்டுமொத்தமா கடல்ல இருந்து பிரிச்சு பிரிக்கிற ஒரு நடவடிக்கையா இருக்கு. அப்ப அந்த பிரிக்கிற நடவடிக்கையின் மூலமாக ஒட்டுமொத்த வாழ்வாதாரமும் அவங்களுக்கு பாதிக்கப்படுது அப்படிங்கிறது தான். இப்ப இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய அந்த கடல்ல கடல் உயிரிகளுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்து ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான். இப்போ இது வந்து மிக வன்மையாக வந்து கண்டிக்கிற விதமா வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்ப இது மட்டும் இல்லாம இந்த முன்னாடி நம்ம சொன்னோம் இல்லையா, கேரளா, குஜராத், அந்தமான் நிக்கோபார் இந்த மாதிரி இடங்கள்லாம் முக்கியமா இந்த டெண்டர்கள்லாம் எந்த மாதிரி இடத்துல தேர்வு செய்யப்பட்டிருக்குன்னா, மீன் இனப்பெருக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள், அப்புறம் கடல் உயிரிகள் இப்போ எங்க அதிகமாக வந்து இனப்பெருக்கம் செய்யும், எங்க வந்து அது வந்து உயிர்கள் வந்து விரிவடையுமோ அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. கேரளா பல்கலைக்கழகத்துல வந்து ஒரு ஆய்வு நடத்தியிருப்பாங்க, கடல்சார் வணிக உயிர் வாழ்வியல். அவங்க வந்து ஒரு சர்வே எடுத்திருப்பாங்க. அந்த சர்வே மூலயமா என்ன சொல்றாங்கன்னா, கொல்லத்துல வந்து இன மீனோட எண்ணிக்கை வந்து இந்த சுரங்கத்தின் மூலயமா வந்து குறைய வந்து நேரிடும் அப்படிங்கிறது வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கேரளாவில் பதினோரு லட்சத்திற்கு மேலான குடும்பங்கள் வந்து வசிக்கிறாங்க. இப்போ இந்த பதினோரு லட்ச குடும்பமும் ஆஹ் தன் தங்களுடைய பாரம்பரிய கடல் சார்ந்து க மீன்பிடி தொழில் தான் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இந்த சுரங்கம் அமைப்பதன் மூலயமா இந்த பதினோரு லட்சத்திற்கும் மேலான குடும்பங்களோட வாழ்வாதாரம் வந்து கேள்விக்குறியாக்கப்படுது அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா இருக்கு. இப்போ இதை தாண்டி ஒட்டுமொத்த க மீனவர்களும் சரி, கடலோர மக்களும் சரி, மீனவர்களும் சரி இந்த சுரங்கத்தால பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தான். இப்போ இது சொல்லும் போது கடல்சார் கனிம மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை அப்படிங்கிற ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து இந்த சட்டத்தை வந்து அமல்படுத்தியிருப்பாங்க. இந்த சட்டத்தை வந்து மிக கடுமையாக வந்து விமர்சிச்சு அது வந்து ரொம்ப ஆபத்தான சட்டம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாரு. இப்போ இதன் மூலயமா ஆஹ் இந்த கடல்சார் டெண்டருங்கிறது எந்த ஒரு அறிவிப்பும் இன்றி, எந்த ஒரு மக்கள்கிட்ட வந்து எந்த ஒரு கருத்து கேட்பும் இன்றி வந்து அமல் நடைமுறைப்படுத்துறாங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம், இந்த மாதிரி திட்டங்கள்லாம் அறிவிக்கும் போது தீவிர அறிவியல் ஆய்வகங்கள் அமை அறிவியல் ஆய்வு பண்ணி தான் இந்த மாதிரி திட்டங்களை அறிமுகப்படுத்தணும். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி அறிவியல் ஆய்வுகள் நடத்தினால் கூடமே மீனவர்கள்கிட்ட வந்து இதுக்கான கருத்து வந்து கேட்கணும். மீனவர்கள் ஒப்புதலின் அடிப்படையில தான் வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து இந்த பதிமூணு தொகுதிகளில் முக்கிய மூன்று தொகுதிகள் நம்ம சொன்னோம் இல்லையா, கொல்லம் மீன் இனப்பெருக்கத்திற்கு மிக ஒரு முக்கியமான இடமா இருக்கு. அதே மாதிரி நிக்கோபார் அப்படிங்கிற இடம் வந்து கடல்வாழ் உயிர்களோட ப பெரும் பெரும் உயிரிகள் வந்து இனப்பெருக்கம் அடையக்கூடிய இடங்களா வந்து நிக்கோபார் அமையுது. இப்போ இது போன்று பலவேறு பல்வேறு சிறப்பம்சங்கள் கொண்ட கடல்களை தான் வந்து முக்கியமாக வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காரு. திட்டங்கள் அறிவிப்பது அப்படிங்கிறது எந்த ஒரு மக்கள் நலனையும் கருத்தில் கொள்ளாமல் தன்னுடைய கொள்ளை லாபத்திற்காகவும் கார்ப்பரேட் நலத்திற்காகவும் மட்டுமே இந்த மாதிரி திட்டங்களை வந்து அமுல்படுத்துறாங்க அப்படிங்கிறத வந்து கடுமையாக வந்து விமர்சிச்சிருக்காரு. இப்போ இது போன்ற விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக வந்து குரல் கொடுக்கணும், தொடர்ச்சியாக இது போன்ற விஷயங்களை வந்து எதிர்த்து பேசணும், இதுக்காக நம்ம போராடணும் அப்படிங்கிறது வந்து முக்கியமாக பதிவிட்டிருப்பாரு. இப்போ கடைசியாக வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, இதுக்கு எதிராக வந்து இந்த மாதிரி திட்டங்களுக்கு எதிராகவும் இந்த மீனவர்களுக்கு வந்து மீனவர்களுக்கு சார்பாகவும் தொடர்ச்சியாக வந்து நம்ம நிற்கணும். அப்போது மீனவர்களோட நிலையான வாழ்வாதாரத்துக்கு நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து பாடுபடணும் அப்படின்னு சொல்லி இந்த கடிதத்தை வந்து narendra modi அவர்களுக்கு வந்து அனுப்பியிருக்காரு அப்படிங்கிறது தான். நன்றி. மீண்டும் ஒரு அரசியல் நிகழ்ச்சி காணொலியில் சந்திப்போம்.